வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்பவுமே முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்கழி மாதமானது பிறக்க இருக்கிறது. அதாவது பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை மார்கழி ஒன்றாம் தேதி பிறக்கின்றன. இந்த நாளில் ஆறு கிராம்பை வைத்து நம்ம தீபத்தை ஏற்ற போகிறோம். இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதனால நமக்கு பண செழிப்புகளும் ஏற்படும், நமக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகளும் குறையும், நமக்கு மன கஷ்டங்கள், வேறு ஏதாவது வந்து தொழிலில் பிரச்சனைகள் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு தீபத்தின் மூலமாக நமக்கு அது நிவர்த்தியாகும். இந்த தாந்திரிக பரிகாரத்தை நம்ம எப்போ செய்ய போகிறோம், எந்த நேரத்தில் செய்ய போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணும் பொழுது உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு வேண்டுதலை வைத்துக்கொண்டு மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முறை வந்து பதிவிடுங்க. இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்பார் இந்த மகாவிஷ்ணு. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை தற்போது ஆஃபர் பிரைஸில் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வீட்டிற்கே டெலிவரி செய்து தரப்படும். கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு. இது ஒரிஜினலான உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இதை தண்ணியில் போட்டவுடனே என்ன கலர் மாறும் அப்படிங்கிறத நாங்கள் மேலே காமிச்சிருக்கோம் பாருங்க.
கார்த்திகை மாதம் முடிந்து மார்கழி பிறக்கிறது. நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை மாதம் தொடங்கி ஆனி வரை அவர்களுக்கு பகல் பொழுதாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அந்த வகையில் பார்க்கும்போது அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் வந்து மார்கழியில் தான் வருகிறது. தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருக்கக்கூடியதுனால மார்கழி மாதம் மானிடர்களுக்கும் சிறந்ததாகிறது. மாதங்களில் நான் மார்கழி என்று பகவான் மகாவிஷ்ணு சொல்லியிருக்கிறாரு. மார்கழி மாதம் தனுர் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மாதத்துல தனுசு ராசியில் குருவினுடைய வீட்டில் சூரியன் குடியேறுகின்றார். சிறப்புகள் நிறைந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் குளித்துவிட்டு பாவை நோன்பு இருப்பதனால மனதிற்கு பிடித்த கண்ணுக்கு நிறைந்த கணவனும் கிடைப்பார்கள் என்பது நம்பிக்கை.
மகத்துவம் நிறைந்த மார்கழியில் உலக நாட்டங்களை குறைத்து இறைவனிடமும் அவர் திருவடி சார்ந்த செயல்பாடுகளிலுமே மனம் ஒன்றே வேண்டும் என்பதற்காக தான் வேறெந்த நிகழ்வுகளையும் நடக்காமல் பார்த்து கொண்டார்கள். அதன் வழியொட்டியே மார்கழியில சுப நிகழ்வுகளை வந்து தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுது. ஆனால் அதே நேரம் இறைவனிடம் மனமுருகி வேண்டிக் கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் வச்சுக்கணும். மார்கழியில அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வாசல் தெளிப்பதும் மனதுக்கு மட்டுமல்ல உடலுக்கும் புத்துணர்ச்சி தரும். சூரியனிடம் இருந்து வருகின்ற ஓசோனினுடைய தாக்கங்கள் மார்கழியினுடைய அதிகாலையில் அதிகமாகவே வந்து இருக்குமாம். இதனால் அதிகாலையில் வெளியே வருவதனால அந்த காற்றும் கதிரும் வந்து உடலை வலிமைப்படுத்தும் என்பதனால்தான் அதிகாலை குளியலை முன்னோர்கள் அறிமுகம் செய்திருக்கிறார்கள். மகாவிஷ்ணுவுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதேசி வருவது மார்கழியில தான். பெண்கள் அதிகாலையில் நீராடி பாவை நோம்பு இருந்து பெருமாளை வணங்கி திருப்பாவை பாடுகின்றனர். அந்த கண்ணனே தங்களுக்கு கணவனாக வர வேண்டும் என்பது பல பெண்களின் கனவாகவும் இருக்கிறது. அனுமன் ஜெயந்தி வருவதும் இந்த மார்கழியில்தான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மார்கழியில் விடியற்காலம் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது மற்றும் திருப்பாவை படிக்க இறைவனுடைய அருள் கிடைக்கும். மார்கழி மாதத்தில்தான் சிவனுக்கு உகந்த திருவாதிரை திருவிழா வருகிறது. மார்கழி மாதத்துல அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டு வாசல்ல கோலம் இடுவது தொன்று தொட்டு நடந்து வருகின்றன. மாட்டு சாணத்துல பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபடுவதும் நடக்கும். மாட்டு சாண உருண்டையில் பூசணி பூவை சொருகி கோலத்துக்கு நடுவே வைப்பது மார்கழி முழுக்கவே நடைபெறும். சில வீடுகளில் அந்த பூ உருண்டையை வந்து வரட்டியாக தட்டி சேகரித்து சிறு வீட்டு பொங்கல் அன்று வந்து ஆற்றில் விடுவார்கள். அதுபோலவே மார்கழி மாதத்தில் பல புராதன நிகழ்வுகளும் நடந்துள்ளன. மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்தில் நடைபெற்றதாக இதிகாசம் கூறுகிறது. திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது முதலில் விஷம் எழுந்ததும் சிவன் அதனை உண்டு உலக மக்கள் அனைவரையும் காப்பாற்றியதும் இதே மார்கழி மாதத்தில்தான். இந்திரனால பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்ட போது கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் இந்த மார்கழி மாதத்தில்தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அந்த வீடியோவினுடைய தொடக்கத்தில் பார்த்துருந்தோம் ஆறு கிராம்புகளை வைத்து எப்படி நம்ம தீபம் ஏற்ற போகிறோம், இந்த தீபத்தினால என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதை நம்ம பார்க்கலாம். கைக்கு வரக்கூடிய பணத்தை மொத்தமாக சேமிப்பில் வைத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அத்தியாவசிய தேவைக்கும் மங்களகரமான விஷயங்களுக்கும் பணம் கட்டாயம் செலவு செய்யப்பட வேண்டும். பணம் என்பது வீண் விரயங்கள் மட்டும்தான் ஆகக்கூடாது. மற்றபடி நம்மளுடைய வாழ்க்கையில சந்தோஷமாக வாழ்வதற்கு பணத்தை சரியான முறையில் கட்டாயம் செலவு செய்தே ஆக வேண்டும். செலவு செய்யதான் பணமே தவிர கட்டுக்கட்டி மூட்டையில வந்து வைத்து கொள்வதற்காக அல்ல.
அதற்காக சேமிப்பு இருக்கக்கூடாது என்று சொல்லப்படவில்லை. சிறு தொகை என்பது சேமிப்பில் இருக்க வேண்டும். செலவே செய்யாமல் கஞ்சத்தனம் செய்து எடுத்து வைக்கக்கூடிய பணம் கட்டாயம் வீண் விரயம் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நம்மளுடைய வீட்டில் லக்ஷ்மி கலாச்சாரங்கள் நிறைந்திருக்க இந்த ஒரு பொருளை நம்ம வாங்கணும். இந்த பொருளில் இருக்கக்கூடிய வாசத்திற்கு மகாலட்சுமி நம்மளுடைய வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பாள். அதே போல மகாலட்சுமிக்கு பிடித்தமான லவங்க வாசனை தான் அது. கிராம்பு என்று சொல்வார்கள். இந்த கிராம்பு வந்து மாதந்தோறும் மளிகை ஜாமானோடு வந்து சேர்த்து வாங்கி வீட்டில் வச்சுருப்போம். கொஞ்சம் அதிகப்படியான கிராம்பை வந்து பணம் கொடுத்து வாங்குவதன் மூலம் உங்களுக்கு நஷ்டங்கள் எதுவும் வந்து ஏற்படாது. அதன் மூலம் அதிகப்படியான லாபங்கள் கிடைப்பதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த கிராம்பை எப்படிலாம் வந்து நம்ம பயன்படுத்தலாம்? நம்மளுடைய வீட்டில் மகாலட்சுமி நிலைத்து நிற்பாள். உங்களுடைய வீட்டில் தினந்தோறுமே தீபம் ஏற்றும் பழக்கங்கள் கட்டாயம் இருக்கும். நீங்கள் நாளை வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதமானது பிறக்க இருக்கிறது. இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை ஏற்ற போகிறீங்க. இது எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க, நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இந்த நேரத்தில் தான் நீங்கள் முக்கியமாக இந்த ஒரு தீபத்தை ஏற்றணும். அது எப்படி ஏற்றணுங்கிறதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்த வேளையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குளித்து முடிச்சுட்டு உங்களுடைய பூஜை அறையில் ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கை சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த எண்ணெயை ஊற்றுறீங்களோ அந்த எண்ணெயை மாதம் முழுவதுமே, இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அந்த ஒரு எண்ணெய் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போது நெய் இருக்குது, நெய் ஊற்றி நாங்கள் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா அந்த மாதம் முழுவதும் நெய்யை மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணி அந்த தீபத்தை ஏற்றணும். நெய் இல்லை எங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருக்குது, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணோன்னா நல்லெண்ணெயை ஊற்றி கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். அப்படி அந்த அகலில் நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சு திரியிட்டு வந்து ஆறு கிராம்பு சொல்லியிருந்தேன். அந்த ஆறு கிராம்பில் இடது பக்கமாக மூன்று கிராமும் வலது பக்கமாக மூன்று கிராமும் வச்சுட்டு அந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி மனதார வந்து உங்களுடைய தெய்வங்களை நினைத்து உங்களுடைய வேண்டுதலை வையுங்க. அதே போல் உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கிறதோ அந்த கஷ்டங்கள் தீர்ந்து விட வேண்டும், எங்களுக்கு பண செழிப்புகள் ஏற்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேண்டுதலை வைத்து அந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடுகளை செய்யுங்க. அதே போல் இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது பிரம்ம முகூர்த்த வேளையில், அதாவது அதிகாலையில் நான்கு மணியில இருந்து ஆறு மணிக்குள்ளார இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடுகளை செஞ்சிடணும். அப்படி இல்லையா அந்த நேரத்தை செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்க ஆறு மணியிலிருந்து பதினோரு மணிக்குள்ளார இந்த இடைப்பட்ட நேரத்தில் அந்த தீபத்தை ஏற்றி வழிபாடுகளை செய்திடலாம். அப்படியும் அந்த நேரம் எங்களுக்கு ஒத்து வரலன்னு சொல்கிறவங்க மாலை நேரத்தில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளார இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடுகளை கட்டாயம் செய்யுங்க. அதே போல் சில சந்தேகங்கள் உங்களுக்கு வரலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விளக்கேற்றினா அந்த மார்கழி மாதம் முழுவதுமே பிரம்ம முகூர்த்த வேளையிலே தான் விளக்கேற்றணுமா அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா மறுநாள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். அதனால் எந்த ஒரு தவறுகளும் கிடையாது.
எண்ணெயை மட்டும்தான் ஒரே எண்ணெயாக இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். திரி வந்து உங்களுக்கு குறைஞ்சிருச்சு பத்தலை அப்படின்ட்டா நீங்கள் புதிய திரியை மாற்றிக்கலாம், அதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே போல் அந்த கிராம்பு, அந்த ஆறு கிராம்புமே அப்படியே வச்சுக்கலாம், டெய்லி மாற்றணுன்ற அவசியங்கள் கிடையாது. அதே போல் இந்த தீபமானது கிழக்கு திசையை நோக்கி வாரதான் நீங்கள் தீபம் ஏற்ற வேணும். அது கிழக்கு பார்த்த மாதிரி தான் எரியணும். அதே போல் இந்த தீபத்தை வந்து ஒருத்தர் தான் ஏற்றணுமா அப்படிலாம் கிடையாது. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க யார் வேணாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். ஆண் பெண் இருபாலருமே வந்து தீபத்தை ஏற்றலாம். அதே போல் இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நிச்சயமாக குளித்து விட்டு தான் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். அதே போல் தலைக்கு தான் குளிக்கணுன்ற அவசியங்கள் கிடையாது. மேலோட கூட நீங்கள் குளிச்சுட்டு இந்த தீபத்தை ஏற்றலாம். பெண்கள் தீட்டு காலங்களில் மட்டும் வந்து அந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. அப்பொழுது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். இப்படி ஒரு விஷயத்தை இந்த மார்கழி மாதம் முழுவதும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் தீரும். பண பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அந்த பண பிரச்சனைகள் தீர்ந்து பணம் உங்களுக்கு அதிகரிக்க தொடங்கும். கடன் தொல்லைகள் இருந்தது அப்படின்னாலும் அந்த கடன் தொல்லைகளும் தீர்ந்துவிடும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.